மைலோ குறும்பு செய்யும் திறன் கொண்ட ஒரு சிறிய உயிரோட்டமுள்ள குரங்கு காட்டில் மரத்திற்கு மரம் ஊசலாடுகிறது. அவரது சிறந்த நண்பர் எல்லி யானை கீழே நின்று ஒரு சூடான ஆர்வமான புன்னகையுடன் பார்க்கிறது. மைலோ விளையாட்டுத்தனமான மனநிலையில் பழுத்த வாழைப்பழத்தை எல்லியின் தண்டுக்கு சற்று மேலே தொங்கவிட்டு அதை அடைய நீட்டினால் சிரித்தார். எல்லி தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்கிறாள், ஆனால் அதை பிடிக்க முடியவில்லை. எல்லி தன் உடற்பகுதியிலிருந்து தண்ணீரை தெளித்து மிலோவை நனைக்கிறாள். மிலோவின் ஆச்சரியமான வெளிப்பாடு தண்ணீர் சொட்டச் சொட்டச் சிரிப்பாக மாறுகிறது. திடீரென்று மைலோவுக்கு ஒரு புதிய சாகசத்திற்கான அற்புதமான யோசனை. காட்டின் ஒரு பகுதியை ஆராய்வது பற்றி எல்லியிடம் அவர் கிசுகிசுக்கிறார். அதனால் அவர்கள் செல்ல விரும்பினர். மிலோ தன் முதுகில் அமர்ந்து கொண்டு எல்லி அடர்ந்த காட்டுக்குள் நுழைந்தாள். அவர்களுக்கு முன்னால் ஒரு செங்குத்தான சேற்று சாய்வு உள்ளது. மிலோ அதில் ஏறுவதற்கு உற்சாகமாக இருக்கிறார். அதே சமயம் எல்லி தயங்குகிறார், நழுவுவதைப் பற்றி கவலைப்படுகிறார். மிலோ அருகில் தொங்கும் ஒரு நீண்ட கொடியை பிடித்து வழுக்கும் சரிவில் போராடும்போது எல்லியை மேலே இழுக்க அதை பயன்படுத்துகிறார். அவர்கள் தொடரும்போது மிலோ சேற்றில் பெரிய மர்மமான கால் தடங்களைக் கண்டார். எந்த உயிரினம் அவர்களை விட்டுச் சென்றிருக்கும் என்று அவர் ஆர்வத்துடன் அவற்றை பார்க்கிறார். அவர்கள் விரைவில் துடிப்பான மலர்கள் மற்றும் வண்ணமயமான பட்டாம்பூச்சிகள் சூழப்பட்ட ஒரு அழகான மறைந்த நீர்வீழ்ச்சி மீது தடுமாறும். நீர்வீழ்ச்சியின் புத்துணர்ச்சியூட்டும் தெளிப்பை அவர்களால் எதிர்க்க முடியாது மற்றும் சுற்றி தெறித்து சிரித்து விளையாடுகிறது. இந்த மாயாஜால இடத்தில் மிலோவும் எல்லியும் உலகத்தின் மேல் இருப்பதாக உணர்கிறார்கள்.
மிலோ ஆர்வமாகி அருகில் உள்ள பாதையில் அலைகிறான். அவர் எல்லியை பார்க்க முடியாது என்பதை உணர்ந்ததும் அவர் பீதியடை. மிலோவின் அழைப்புகளை கேட்டு எல்லி ஒலிகளை பின்தொடர்ந்து விரைவில் அவரை கண்டுபிடித்தார். மிலோ தற்செயலாக தேன் கூட்டை தொந்தரவு செய்கிறார். விரைவில் தேனீக்களின் கூட்டம் அவர்களை துரத்துகிறது. தேனீக்கள் மறைந்து போகும் வரை ஒரு பெரிய இலை செடியை அவர்கள் கீழ் மறைத்து வைக்கிறார்கள். வெளியே எட்டி பார்த்து நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். மிலோ எல்லியிடம் சிக்கலுக்கு மன்னிப்பு கேட்கிறார். அவர்கள் ஒரு பெரிய பாறையில் அமர்ந்திருக்கும் ஒரு வயதான புத்திசாலித்தனமான ஆமையை பார்க்கிறார்கள். மறைந்திருக்கும் பொக்கிஷங்களை பற்றிய கதைகளைச் சொல்லி அதை கண்டுபிடிக்க அவர்களுக்கு வழிகாட்டுகிறார். புதிய உறுதியுடன் மிலோவும் எல்லியும் ஆமையால் வரையப்பட்ட வரைபடத்தை பின்பற்றுகிறார்கள். அவர்களின் பாதை ஒரு பாறை பள்ளத்தாக்கு மீது ஒரு குறுகிய பாலத்திற்கு வழிவகுக்கிறது. மிலோவும் எல்லியும் ஒன்றாக மார்பை திறந்து பளபளக்கும் ரத்தினங்கள், தங்க காசுகள் மற்றும் இன்னும் கூடுதலான சாகசங்களை சுட்டிக்காட்டும் வரைபடத்தைக் கண்டு மகிழ்ச்சியில் திணறுகிறார்கள். இந்த பயணம் ஆரம்பம் மட்டுமே என்பதை அவர்கள் உணர்ந்துள்ளனர். புதையலை இழுத்துச் செல்ல அவர்கள் வீட்டிற்கு திரும்பிச் செல்கிறார்கள். சூரியன் அவர்களுக்கு பின்னால் மறைந்து காட்டில் ஒரு அழகான பிரகாசத்தை வீசுகிறது. தங்களுடைய நட்பால் எதையும் வெல்ல முடியும் என்பதை அறிந்து அவர்கள் ஒன்றாக அதிக சாகசங்களை எதிர்பார்க்கிறார்கள்.